ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு பொரியல் தான் லஞ்சுக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு தக்காளி சாதத்துக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போது தக்காளி சாதத்துக்கு தேவையான காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அது என்னென்னு பார்க்கலாமா? தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், சோம்பு, மஞ்சத்தூள், கடுகு, எண்ணெய். உருளைக்கிழங்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய. அப்புறம் கருவேப்பிள்ளை. ஃபஸ்ட்டு சோம்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சு வருது. அடுத்தது சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அடுத்தது வெங்காயம், கொத்தமல்லி. அடுத்தது சேர்க்க போகிறது உப்பு. உப்பு கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகும் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்படி வதங்கி வந்த பிறகு கட் பண்ண தக்காளி எடுத்து சேர்த்து அதையும் நல்லா வதக்க போகிறோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போ நல்லா வதக்கிடலாம். இப்போது மஞ்சத்தூள், இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாம் வதங்கி வரட்டும். எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு பாருங்கள். இப்போது காரத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்தூள் சேர்த்த பிறகு அடுத்தது சேர்க்க போகிறது கரம் மசாலா.
இப்போது மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து ஒரு தடவை இப்படி வதக்கி விட்டுடுங்க. அப்போ தான் மசாலாலாம் கரெக்டாக மிக்ஸ் ஆகும். இப்போ நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆன பிறகு இப்போ தண்ணி கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நேரம் வற்றி வரட்டும். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கொதித்தா போதும், தக்காளி கிரேவி ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போது சாதத்துக்கு தேவையான கிரேவி ரெடி ஆகிட்டு இப்போ சாதத்தை போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ சாதம் நல்லா கிளறி முடிச்சிட்டோம். இப்போது இதுக்கு சைடிஷ்ஷாக உருளைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிடலாம். கருவேப்பிலை, இப்போது கட் பண்ண உருளைக்கிழங்கு எடுத்து அப்படியே போடலாம். கொஞ்ச நேரம் எண்ணெயில் வேகட்டும். ஒரு ஈஸியான உருளைக்கிழங்கு பொரியல் தான். வெறும் கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு. இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து அடுத்தது காரத்தூள். காரத்தூள் போட்ட பிறகு மல்லித்தூள். இப்போ எல்லாம் சேர்த்து உருளைக்கிழங்கோட அப்படியே கிளறி விடுங்க. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சத்தூள். எல்லா மசாலாவும் கலந்து விட்ட பிறகு இப்போது தண்ணி ஆட் பண்ண போகிறோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா
தண்ணி நல்லா கொதித்து வரணும். தண்ணி கொஞ்சம் கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ தண்ணிலாம் நல்லா வற்றி வற்றி வந்துட்டு உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். எந்த பொருளுமே இல்லாமல் வெறும் மசாலா, உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை வச்சு நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். ஒரு டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.